भारत माता की जय! भारत माता की जय!
பிரதமர் நரேந்திர மோடி.
भारत माता की जय! भारत माता की जय!
అన్నానగర్ సురేష్ ఫేమస్ వస్తాడు. ఏం
ప్రవీణ్ అన్న, ప్రవీణ్ అన్న.
ఆ?
மணி, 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 அகலமா நில்லு மணி.
ఏ గురు, రైట్ యా.
நம்மளுக்கு எப்பயும் போடுறாங்க, அவங்களுக்கு ரெடி பண்ணுவாங்க. இல்ல, நான் பிரசாதம் போடுறப்ப பண்ணிடலாம்னு பார்த்தோம்.
ఓకే.
இல்லப்பா, வாங்க சார், வாங்க சார். வணக்கம் சார்.
இல்ல இல்ல, பார்த்தவங்கள சரி.
சொல்லவே இல்லையாமாப்பா நீ?
Okay, okay.
కొంచెం.
ஓம் ஸ்கந்தாய நமோ நமः, ஓம் சுப்ரநாதாய நமோ நமः, சுந்தராய நமः, ஸ்ரீ ராகவேந்திராய நமः, சுப்பிரபாதே ரக்ஷாய நமः, சுசைன்ய ரக்ஷகாய நமः, தேவசேனாப்ரதாக்கியாய நமः, சக்திதராய நமः, குமாராய நமः, சிவனம் சாகாய நமः, சிவஸ்வாமினே கணஸ்வாமினே நமः, சர்வஸ்வாமினே சனாதனாய நமः, பார்வதி பிரிய நந்தனாய நமः, கங்கா சுதாய நமः, சராத்பூதாய நமः, விதாய நமः, லோகாத்மஜாய நமः, ஜృంభాయ జృంభ ప్రజృంభాయ నమః, కమలాసన సం సుధామేకవర్ణాద్రవర్ణాయ నమః, సుమనోహరాయ నమః, చతుర్వర్ణాయ నమః, పంచవర్ణాయ నమః, ప్రజాపతిర్మగ్నిగర్భాయ నమః, సమిగర్భాయ నమః, విశ్వదేశాయ నమః, సురాగ్నే నమః, హరిద్వర్ణాయ నమః, శుభకరాయ నమః, స్ఫురే నమః, భూషాయ నమః, గవస్తినే గ్రహణాయ నమః, కళాధరాయ నమః, చంద్రవర్ణాయ నమః, మాయాధరాయ నమః, మహాభయనే శంకరాత్మజాయ విశ్వమాత్మాయ నమః, తేజోనిధే నమః, పరమేశ్వర బ్రహ్మాగర్భాయ నమః, విరాట్ సుధాయ నమః, జగన్యప్రదాయ నమః, మహాశారస్వదాయ నమః, శుభదాయ నమః, సురక్షాయ నమః, విగ్రహాయ నమః, మణీశ్వరాయ భవతి, అగ్నిర్వాహవామాయతన ఆయతనవాన్ భవతి, యో అగ్నేరాయతనం వేద ఆయతనవాన్ భవతి, ఆపో వై అగ్నేరాయతన ఆయతనవాన్ భవతి, య ఏవం వేద యో వాం భవంతు భవంతో అమృతనిగ్రహంతు భవంతు తదాస్తు. ఓం నమస్తే అస్తు భగవన్ విశ్వేశ్వరాయ మహాదేవాయ త్రయంబకాయ పురాంతకాయ త్రికాలాగ్నికాలాయ కాలాగ్నిరుద్రాయ నీలకంఠాయ మృత్యుంజయాయ సర్వేశ్వరాయ సదాశివాయ శ్రీమన్మహాదేవాయ నమో. వేల్మురుగ స్వామి నమః స్వాహా. భర్గో దేవస్య ధీమహి ధియో యో నః ప్రచోదయాత్. అమృతం బ్రహ్మ భూర్భువస్సువః ప్రాణాయ స్వాహా, ప్రాణాయ సమానాయ సమానాయ స్వాహా, సమానాయ స్వాహా, బ్రహ్మణే స్వాహా. నారికేళ తాంబూల మహానైవేద్యం నివేదయామి.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஸ்ரீ நரேந்திர மோடிஜிக்கு.
ఓకే. కాదు, ఇది ఓకే.
ஸ்ரீ நரேந்திர மோடிஜிக்கு, நரேந்திர மோடிஜிக்கு, நரேந்திர மோடிஜிக்கு.
எங்க வைக்கிற?
நரேந்திர மோடிஜிக்கு, நரேந்திர மோடிஜிக்கு.
ಇರ್ರಿ. ಏ ಗುರು, ಇಡಿ ಈಗ. తీసుకుంటా.
ஸ்ரீ நரேந்திர மோடிஜிக்கு.
கொடுங்க எல்லாத்துக்கும்.
ஸ்ரீ நரேந்திர மோடிஜிக்கு. ஸ்ரீ நரேந்திர மோடிஜிக்கு, ஸ்ரீ நரேந்திர மோடிஜிக்கு.
எடுத்துக்கலையா?
அப்படியே முன்னால விடுங்க ஒரு நிமிஷம்.
அப்படியே இல்லைங்க. அப்படி பாருப்பா. రాండి రాండి, అట్లా అట్లా వచ్చిరండా, ముందుకు రాండా.
नरेंद्र मोदी जी के, नरेंद्र मोदी जी के।
ஓகே சார், சார் நீங்க கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க சார், நல்லா இருக்கும்.
எல்லாம் சாப்பிடலாம், வாங்க.
வாங்க சார்.
இன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய 75வது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய 75வது பிறந்த நாளை முன்னிட்டு ஓசூர் கிழக்கு மண்டல் சார்பாக மண்டல் தலைவர் மணிகண்டன் அவர்களும் வெங்கடாஜலு அவர்களுடைய சீனிவாஸ் அவர்களுடைய தலைமையில மிக பிரம்மாண்ட முறையில இங்கே இந்த முருகர் ஆலயத்திலே சிறப்பு பூஜைகள் மற்றும் அன்னதானங்கள் கொடுத்து நம்முடைய பிரதமர் நீண்ட ஆயுள் காலம் நன்றாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நம்முடைய கட்சியுடைய நிர்வாகிகள், முன்னாள் நிர்வாகிகள், இந்நாள் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு பிரதமருடைய ஆரோக்கியமும் ஆயுளும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இந்த தினம் முருகர் ஆலயத்திலே சிறப்பு பூஜைகள் நடத்தி அவருக்காக வழிபட்டு அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்னும் மக்களுக்கு நீண்ட சேவைகள் அவர் செய்ய வேண்டும். ஏழை எளிய மக்களுக்காக அவர் இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய பயணம் இன்றும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் இறைவனை பிரார்த்திக் கொண்டு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சுரேஷண்ணா.
அந்த பையனுக்கு கேக் கட் பண்ணிடலாம்.
ராணேடா.